திருவண்ணாமலைக்கு ஃபஸ்ட் டைமாக பௌர்ணமி கிரிவலத்துக்கு நான் போயிருந்தேன். அதனோட விளாக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமிக்கு ஒரு நாள் முன்னாடியே கோயம்புத்தூர்லேருந்து சேலம் வந்துட்டு பாப்பா தம்பியெல்லாம் அம்மா வீட்டில் விட்டுட்டு அங்கேருந்து ஃப்ரெண்டு கூட கோவில் கிளம்புறதா தான் எங்களோட பிளான். ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் இருக்கிறதுனால அவர் எங்கள் கூட வரல. ஸோ கோயம்புத்தூர் ஜங்ஷனில் எங்களை ட்ரெயின் ஏற்றி வரதுக்காக தான் வந்திருக்காரு. ஒரு வழியாக பிளாட்ஃபார்ம் எல்லாம் கண்டுபிடிச்சி ட்ரெயின் ஏறி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உக்காந்துட்டோம். அவருக்கு வந்து ஒரே ஃபீலிங்கு, என்னை வேற தனியாக விட்டுட்டு நீங்களா போகிறீங்களே, வீட்டில் நான் தனியாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அட என்னங்க நாங்கள் போயிட்டு வர இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். இப்போ சேலம் ஜங்ஷன் வந்து இறங்கியாச்சு. இங்கேருந்து நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து எங்கள் ஊருக்கு பஸ் ஏறி போகணும். நாங்கள் கோயம்புத்தூரில் கிளம்பும்போது சரியான வெயில் அடிச்சுது. ஆனால் இங்கே சேலத்தில் வந்து இறங்கும்போது இங்கே நல்ல மழை பெஞ்சிருந்தது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது கிளைமேட்டுமே கூட. அடுத்து என்ன, வீட்டில் போய் தூங்கிட்டு பசங்களாம் விட்டு காலையில் நேரமாக எழுந்து குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன். என் ஃப்ரெண்டு வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். யார் அந்த ஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டு தான், என்னோட பக்கத்து வீட்டு பொண்ணு தான். இவங்களோட நேம் பிருந்தா. பிருந்தா, நான், புஷ்பா, நாங்களாம் சின்ன வயசில் ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருப்போம். பட் இப்போல்லாம் வளர்ந்த பின்னாடி பெருசாக மீட் பண்ண டைமே கிடைக்கிறதில்ல. புஷ்பா நான் நிறைய டைம் மீட் பண்ணியிருக்கோம். பட் இந்த மேடத்தை மீட் பண்ணுறதுக்கு தான் சான்ஸே கிடைக்கல. ஸோ இந்த ட்ரிப்பில் வந்து மீட் பண்ணியாச்சு. இந்த ட்ரிப்பில் என்ன குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஷ்பாவால் வர முடியல. அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அதனால் அவங்களால குழந்தை எடுத்துகிட்டு வர முடியாது. இந்த கோவில் பயணத்துக்கான ஃபுல் கைடன்ஸ் வந்து புஷ்பா தான். ஆக்சுவலாக இந்த கோவில் நான் போகிறதுக்கான காரணமுமே புஷ்பா தான். என்னோட அம்மா ஆப்ரேஷன் பண்ணி ஆஃப் டே ஐசியூவில் இருந்தாங்க. அந்த டைமில் புஷ்பா தான் வேண்டிக்கிட்டாங்க, இந்த மாதிரி என்ன வந்து கிரிவலத்துக்கு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக புஷ்பா வந்து எப்பயுமே வ கிரிவலம் வர்றது வழக்கம். ஸோ எனக்காக அவங்க வேண்டிக்கிட்டாங்க. ஸோ அதை நிறைவேற்றுறதுக்காக தான் நான் இந்த ட்ரிப் பிளான் பண்ணி கோவிலுக்கு வந்திருக்கேன். ஒரு வழியாக திருவண்ணாமலை வந்துட்டு அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி கோவில்கிட்ட வந்துட்டோம். பசி எடுத்துருச்சு, சரி சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்தோம். இந்த ஹோட்டலுக்கு தான் சாப்பிட வந்தோம். கூட்டமெல்லாம் பயங்கரமாக இருந்தது. சாப்பாடு பிளேட்டுமே செம்மையாக இருந்தது. ஆனால் சாப்பாடு நல்லாவே இல்லை, ஒரே புளிப்பு, ஒரே இனிப்பு. அவங்க நிறைய வெரைட்டி குழம்பு கொடுத்தாலுமே நாங்கள் தயிரை மட்டும் போட்டு சாப்பிட்டுட்டு செப்பலெல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா லைனில் நிற்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி புஷ்பா சொல்லியிருந்தா ஃப்ரீ தரிசனத்தில் போனீங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடும், அதனால் ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்து அந்த லைனில் போங்கன்னு. சரி நம்ம நிற்கிற லைன் உள்ளே போன பின்னாடி தான் பிரிஞ்சு போகும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் உள்ளே போன வாட்டி தான் தெரியுது நாங்கள் ஃப்ரீ தரிசனத்தில் தான் நின்றுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்லன்னு மோர் கொடுத்தாங்க, வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு மூணு டைம் போயிருக்கேன். அப்போ இந்த குளத்தை சுற்றியெல்லாம் போனதில்லை. பட் இந்த ஃப்ரீ தரிசனம் பௌர்ணமி அன்னைக்கு இந்த குளத்தை சுற்ற விட்டுட்டாங்க. சரி ஒரு நாலு மணி நேரத்தில் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் நம்பிக்கையோட லைனில் நின்றுருந்தோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஜாலியாக சிரித்து பேசிட்டெல்லாம் லைனில் நின்றுருந்தோம். கடைசியாக போக போக பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு மணி நேரம் ஆகிடுச்சு. அவ்வளவு நேரமும் கோயிலுக்கு உள் கோபுரத்துக்குள்ளேயே போகலை, கோயில் காம்பவுண்டுக்கு உள்ளேயே தான் சுற்ற விட்டுருந்தாங்க. அங்கேயே நடந்துக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியாக கோயில் கோபுரத்துக்குள்ளே போனோன்னே அவ்வளோதான் சாமி போத்துருவோம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அதுக்கப்புறமும் ஒரு half an hour one hour கிட்ட ஆயிடுச்சு. க டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு எட்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே நான் பெருசாக இந்த வீடியோ எடுக்கலை. அங்கேயும் சொல்லியிருந்தாங்க வீடியோ எதுவும் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நானும் பெருசாக எடுக்கலை. நெத்தியில் இருக்க பட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. இந்த கோபுரத்துக்கிட்ட வந்து பௌர்ணமி அழகாக தெரிஞ்சு. சரி நான் அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லேடி போலீஸ் வந்து என்னை பார்த்துட்டு இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. நானே பயந்துட்டேன். ஆனால் முகத்தில் பார்த்தீங்கன்னா சிரிப்பு தான் இருக்கும். அதை பாருங்க இப்போது. பட் அவங்க கூப்பிட்டது எதுக்குன்னா இங்கே நின்று வீடியோ எடுங்க கிளாரிட்டியாக இருக்குன்னு சொன்னாங்க. Thank you madam அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் தீபம் பற்ற வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு கோபுரத்தை உச்சி ஒரு டைம் பார்த்துட்டு சரி சாப்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்துட்டோம். சரியான பசி. நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றது நம்மளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை வாங்கி உட்காந்துட்டோம். ரெண்டு தோசை ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. அட எவ்வளோ இருந்தாலும் வாங்கி தானே ஆகணும்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்டார்ட் பண்ணும்போது என்னமோ சிரிச்சிட்டு ஜாலியாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் போக போக சுத்தமாக நடக்கவே முடியல. ஏன்னா கோவிலுக்குள்ளேயே எட்டரை மணி நேரம் நின்னதுனால அதுக்கப்புறம் நடக்க முடியல. நட போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கால் மசாஜ் வச்சுருந்தாங்க. சரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. சரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தேன். நல்லா தான் இருந்தது. ஆனால் அதுலேருந்து வெளியில் வந்தோடனே திரும்ப ஒரே கால் வலி. ஸ்டார்டிங்கில் நல்லா சிரிச்சிட்டு நடக்க ஆரம்பிச்சு நாங்கள் போக போக உட்காந்துட்டு அட சாமி என்னால் நடக்க முடியலடா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக விடிஞ்சேருச்சு நான் நடந்து முடிக்கிறதுக்குள்ளேயே. சாமி பார்க்க லைனில் நின்னது பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு லைனில் நின்னேன். நைட்டு பதினோரு மணிக்கு சாமி பார்த்துட்டு வெளியில் வந்தேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு பன்னெண்டு மணிக்கு நடக்க ஆரம்பிச்சேன். காலையில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு மணி ஆயிடுச்சு நான் நடந்து முடிக்கிறதுக்கு. நைட்டு ஒரு எட்டரை மணி நேரம் சாமி பார்க்க நின்னதுனால தான் இப்போ காலையில் நடக்க முடியல அப்படின்றதா என்னோட ஃபீலிங்கு. ஆனால் எவ்வளோ டயர்ட்லையும் கஷ்டத்துலையும் நாங்கள் சிரிப்பு மட்டும் நிறுத்தலை, காமெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டே தான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். புஷ்பா கிட்டேயும் கால் பண்ணி பேசிக்கிட்டுமே சிரிச்சுக்கிட்டே வந்தோம். நான் பிருந்தாவை கம்ப்ளைண்ட் பண்ணுறதோ அவள் என்னைய கம்ப்ளைண்ட் பண்ணுறதோ ஒரு வழியாக கிரிவலம் சுற்றி முடிச்சு பார்த்தீங்கன்னா கோபுரத்துக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டோம். பஸ்ஸில் சீட்டே கிடைக்கல. ஒரு நாலஞ்சு பஸ்ஸு பார்த்தோம். இதுக்கு மேலே ஓடிலாம் ஏற முடியாது, இன்ஜின் பக்கத்துலேயே உட்காந்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஏறி உட்காந்துட்டோம். இந்த பஸ்ஸில் வந்த டிரைவர், கண்டக்டர், அங்கே உட்காந்துருக்க எல்லாரும் ரொம்ப ஜாலியாக பேசினாங்க. ரொம்ப தண்ணிலாம் கொடுத்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இது வந்து சொந்தக்காரங்க கூட ட்ரிப்பு போகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு பிருந்தா சொன்னா. இவங்க தான் சரி அவங்கள ஒரு டைம் காமிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் வீடியோ கிளிப்பில் காமிச்சிருந்தேன். இந்த பயணம் ரொம்பவே சூப்பராக போச்சு. Thank you for வாட்சிங். Tata, bye.